நாடாளுமன்ற மக்களவையில் வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. முன்னதாக இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் கூட்டுக்குழு ஆய்விற்கு அனுப்பப்பட்டது. இதையடுத்து அறுநூத்தி ஐம்பத்தைந்து பக்கங்கள் கொண்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சூழலில் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஆளும் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் பனிரெண்டு மணி நேர விவாதத்திற்கு பின்னர் வக்பு சட்ட திருத்த மசோதா ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு தனி தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது. இந்நிலையில் தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான அரசியல் கட்சிகளால் இந்த வக்பு சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட்டது. இவை அனைத்தையும் மீறி மக்களவையில் வக்பு சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டது மிகுந்த கண்டனத்திற்குரியது. வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இருநூத்தி முப்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தனர். ஆதரவாக இருநூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இந்த மசோதாவாக நிறைவேற்றப்பட்டு இருந்தாலும் எதிர்த்து வாக்களித்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி இரண்டு என்பது சாதாரணமான எண்ணிக்கை அல்ல. இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முழுமையாக திரும்ப பெற வேண்டியது. இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை இரண்டு மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளனர். இது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல், மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல். இதனை உணர்த்தும் வகையில்தான் கருப்பு பட்டை அணிந்து இன்றைய பேரவை நடவடிக்கைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும். வக்பு வாரியத்தின் தன்னாட்சியை அழித்து சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் மத்திய பாஜக அரசின் சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு போராடும், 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 அதில் வெற்றியும் பெறும் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை சட்டப்பூர்வமாகவே தடுப்போம் என்றும் உறுதியளிப்பதாகவும் குறிப்பிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.